Hi friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ப்ரான்ஸும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு gravy இதை செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது குக்கரில். இப்போ அந்த குக்கர் எடுத்துக்கோங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு ஆட் பண்ணிட்டு அதை பொரிஞ்சு வரட்டும்.
வந்து ரெண்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு வெங்காயம்.
அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகு நடு கீரி அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிக்குங்க. அப்போ இஞ்சி ஒரே ஒரு இன்ச்சு இஞ்சி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் நீங்கள் அதை சேர்த்துட்டு பின்ன கார்லிக்கு பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு பெருசாக இருந்தால் நடுவில் கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. பச்சை மணமெல்லாம் போகிற மட்டும் நல்லா வதக்குங்க. அது கூட சேர்ந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், புளிப்பு ஜாஸ்தி வேண்டாம் அந்த கறிக்கு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூட ரெண்டு பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி, நம்ம குக்கரில் வேக வைக்கிறனால சீக்கிரம் குழஞ்சி போகும். அதனால் கொஞ்சம் சைஸ் மீடியம் சைஸில் வெட்டி ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரோசன் prawns தான் வாங்கியிருக்கிறேன். அது அரை கிலோ இருக்கும். அது இது கூட ஆட் பண்ணிங்க. தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கா டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் போட்டு நீங்கள் மூடிங்க. ஒரு மூ ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ காரம் உப்பெல்லாம் எனக்கு சரியாக இருக்குது. அதனால் குக்கர் போ குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வர மட்டும் வெயிட் பண்ணுறேன். நம்ம திறந்து பார்க்கலாம். கேஸெல்லாம் விட்டாச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து கரெக்டாக வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அவள்தாங்க நம்ம ஈஸியான பொட்டேட்டோ prawns curry ரெடி ஆயாச்சு. இது சப்பாத்திக்கு சோறு கூட நல்ல சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி, பட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். Bye friends, thank you.